நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளின் கல்வி தரத்தை யாரும் குறைத்து மதிப்பிடக் கூடாது என கேட்டுக் கொள்ளப்பட்டது. சிரம்பான் லோரோங் ஜாவா தமிழ் பள்ளியில் உள்ள ஐடி கணினி கல்வி அறையை திறந்து வைத்து பேசிய ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சாஹிசின் இவ்வாறு வலியுறுத்தினார். தமிழ் பள்ளிகளின் கல்வித்தரம் மற்ற மொழி பள்ளிகளுடன் ஒப்பிடுகையில் சிறப்பாக உள்ளது. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கட்டாயம் தாய்மொழி பள்ளிகளுக்கு அனுப்புமாறு அவர் கேட்டுக்கொண்டார். தற்போது உள்ள கல்வி கணினி மயமாகிவிட்டது. ஆகவே தமிழ் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் ஐடி கணினி கல்வித்துறையில் பின்தங்கிவிடக் கூடாது என அவர் வலியுறுத்தினார். தமிழ் பள்ளி மாணவர்கள் ஐடி கணினி கல்வியை அவசியம் கற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் இடைநிலை பள்ளிக்கு போகும்போது மற்ற மாணவர்களுடன் ஈடுகொடுக்க முடியும் என்று அவர் ஆலோசனை முன்வைத்தார். லோரோங் ஜாவா தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கம் பள்ளியில் கணினி மையம் அமைக்க மேற்கொண்ட முயற்சியை வெகுவாக பாராட்டிய அவர் முப்பத்தி மூன்றாயிரம் ரிங்கிட் நிதி வழங்கியதையும் சுட்டிக்காட்டினார். தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கம் ஆசிரியர்கள் பெற்றோர்களுடன் இணைந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்கு திட்டங்கள் வகுத்து செயல்படுத்த வேண்டும். தவறினால் பின் தங்கிவிடுவோம் என்று அவர் குறிப்பிட்டார். இதற்கு முன் லோரோங் ஜாவா தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்க தலைவர் கங்காதரன் பேசிய போது பள்ளியில் ஐடி கணினி மையம் அமைத்து நூற்று பன்னிரண்டு மாணவர்கள் கல்வி கற்கும் இத்திட்டத்திற்கு எண்பத்தி ஒன்பதாயிரம் ரிங்கிட் நன்கொடைகள் மூலம் செலவிடப்பட்டது என தெரிவித்தார். பள்ளி முன்னாள் மாணவர்களின் பேராதரவும் ஒத்துழைப்புடன் இந்த சரித்திரமிக்க கணினி மையம் அமைக்கும் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்த முடிந்ததாக அவர் கூறினார். இந்த கணினி மையம் திறப்பு விழாவில் மாநில கல்வி இலாகாவின் ஆரம்ப பாலர் பள்ளிகளின் துணை இயக்குநர் ஜெயபாலன், தலைமையாசிரியர் Mohammed Rajabalan, Dato R R M Krishnan, Dato Srikanthi, M Kalidasan உட்பட பெற்றோர்கள் மாணவர்களும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சிலருக்கு வந்து இந்த வேலையில வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆஹ் ஏன்னா ஐயா வந்து இந்த பள்ளிக்கு வந்து நாங்கள் முத முத எங்களை அணு அறிமு அறிமுகப்படுத்தப்ப ஆஹ் எங்களோட அறிமுகம் எங்களோட அவர் இன்னும் எங்களுக்கு வந்து நல்லா சொன்னார். ஸோ நல்லா சிறப்பாக செஞ்சுக்கிருக்கீங்க, இதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்க, எங்களோட ஆதரவு பள்ளியோட ஆதரவு எப்படியுமே எங்களுக்கு இருக்கும்னு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால அது ரொம்ப எங்களுக்கு ஊக்குவித்தது. ஸோ அதனால ஐயா அவர்களுக்கு இந்த வேலையில வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் இருப்பினும் ஆஹ் இந்த முயற்சி வந்து கண்டிப்பா தொடரும். ஏன்னா வந்து நம்ம கணினிகள் வந்து இன்னும் பற்றாக்குறையாக தான் இருக்கிறது. ஸோ அதை ஃபுல்ஃபில், அந்த கணினி அறையை முழுமைப்படுத்துவதற்கான எல்லா முயற்சிகளையும் முன்னாள் மாணவர்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். ஸோ அதுக்கு உங்கள் ஆதரவு கண்டிப்பா எங்களுக்கு தேவை. நீங்க எப்பயுமே எங்க கூட இணைந்து பள்ளிக்காக, பள்ளியோட முன்னேற்றத்துக்காக எங்களோட இணைந்து ஒன்றிணைந்து செய்வீங்க அப்படின்ட்டு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் பள்ளி வாரியம் எல்பிஎஸ் ஐயா காளிதாசன் இருக்கீங்க மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சங்கம், ஓகே, இவங்களுக்கும் இந்த வேலையில வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ ஏன்னா எங்களோட எல்லா நிகழ்ச்சியிலையும் பள்ளி சார்பாக வந்து அவங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு இருக்கும். ஸோ ஒரு பள்ளியில் வந்து எப்படி எல்பிஎஸ், பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் முன்னாள் மாணவர்கள் இணைந்து ஒன்றிணைந்து செயல்பட்டால் அந்த பள்ளியோட வளர்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருக்கும்ன்றதுக்காக இருக்கும்ன்றது வந்து நம்ம லோரோஞ்சாவா தமிழ் பள்ளி வந்து ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. இது வந்து நம்ம ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் நம்ம செய்யறப்பே நம்ம அதில் வந்து பா- பார்த்துருக்கலாம். ஸோ ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயமா வந்து நமக்கு செய்ய முடியும்னா அது நம்மளோட எல்லாத்தோட ஒத்துழைப்பும் ஒன்றா இருந்தால் தான் நம்ம முடியும். அடுத்ததா முன்னாள் மாணவர்கள். எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நான் உங்க எல்லா பேரையும் ஒன்று ஒன்றா சொல்லி நன்றி சொல்லணும். பட் அந்த அளவுக்கு நம்மளுக்கு நேரம் பற்றாக்குறை. ஸோ அதனால உங்க அனைவருக்கும் ஆஹ், இப்போது போல எப்பொழுதும் எங்களுக்கு உறுதுணையா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஸோ அது இந்த வேலையை நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கும் இந்த வேலையில் வந்து நன்றி. ஆஹ், இறுதியா ஆஹ், அனைவரும் நம்ம ஒன்று இணைவோம், பணியாற்றுவோம், ஒருவரை ஒருவரை ஆதரிப்போம், இன்னும் பல சாதனைகள் ஒன்றாக சேர்ந்து புரிவோம், ஒன்றிணைவோம், மாற்றத்தை உருவாக்குவோம். நன்றி.
Majlis merakamkan terima kasih.